நயன்தாரா வந்து லேடி சூப்பர் ஸ்டார் தெரியும். இப்போ வெக்கேஷனுக்கு வந்து சவுதி போயிருக்காங்க. கணவர் குழந்தைங்களோட ரொம்ப அழகாக அங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் இணையத்தில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதற்கிடையே அவங்க பண்ண ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நயன்தாராக்கு இப்படி ஒரு மனசா அப்படிங்கிற மாதிரி பேச வச்சிருக்கு. என்ன அப்படின்னா, மண்ணாங்கட்டி சின்ஸ் 1960 அப்படிங்கிற ஒரு படம் வந்து உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்தை வந்து டியூட் விக்கி அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்றாரு. அவர் ஒரு யூடியூப் பிரபலம். அந்த படத்தினுடைய ஒரு ஷூட்டிங் வந்து ஊட்டியில் இருக்க ஒரு திராட்சை தோட்டத்தில் பிளான் பண்ணியிருக்காரு டேரக்டர். இது குறித்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் நயன்தாரா கிட்ட சொல்லி ஷூட்டிங்க்கு வர சொல்லி கூப்பிட்டோன்னே, அங்கே எதுக்கு ஷூட்டிங் எடுக்கணும், அங்கே வேண்டாம், நீங்கள் சென்னையில் செட்டு போட்டு ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நயன்தாரா. முன்ன டேரக்டர் ப்ரொடியூசர்கிட்ட சென்னையில் செட்டு போட சொல்கிறாங்க ஹீரோயின், நம்ம இங்கேயே போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ப்ரொடியூசர் புலம்பியிருக்காரு, இதுக்கு தான் பெரிய ஹீரோயின்லாம் வேண்டான்னு சொன்னேன் பாருங்க அப்ப அப்படிங்கிற மாதிரி புலம்பியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சென்னையில் செட்டு போட்டு சீனை ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணி முடிச்ச உடனே தான் நயன்தாராட்ட வந்து, ஏன் மேடம் ஊட்டி வேண்டான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு டைரக்டர் கேட்டிருக்காரு. அதுக்கு நயன்தாரா சொன்ன பதில் தான் உண்மையில வியப்படைய செஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு திராட்சை தோட்டத்தில் போய் ஷூட்டிங் நடத்தினோம்னா அங்கே நம்மளே ஒரு 100 பேர் போவோம். கேரவன் வண்டி, லைட் மேனு அப்படி இப்படின்னு கேமராமேன் போட்டு ஒரு 100 பேர் அங்கே இருப்போம். அதுக்கப்புறம் பார்வையாளர்கள்னு அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் திரண்டு வந்துருவாங்க நயன்தாரா வந்திருக்கான்னு தெரிஞ்சா. ஸோ அந்த திராட்சை தோட்டத்தோட அட்மாஸ்பியரே ஸ்பாயில் ஆகிடும், ஒரு இயற்கையே நாசமாயிடும். அதனால தான் அங்கே வேண்டாம், இந்த மாதிரி ஒரு சீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன் கிடையாது, இதை வந்து செட்லேயும் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இங்கேயே சொல்லி எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நயன்தாரா. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, ஆஹா நம்ம நயன்தாராக்கு இயற்கை மீதும் இவ்வளோ ஒரு பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி நயன்தாராக்கு இப்படி ஒரு நல்ல மனசா அப்படின்னு சிலாகிச்சிருக்காங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம். அப்புறம் வந்து அன்னெசரியாக இங்கேருந்து போனால் ஒரு 100 பேருக்கான அந்த ட்ராவல், அப்புறம் வந்து கேரவன், லைட்மேன், தங்கறதுக்கு அகாமடேஷன், ஃபுட்டுன்னு எக்கச்சக்கமாக செலவாகும். அதையும் அவாய்ட் பண்ணலன்னு தான் இங்கே சென்னையிலே முடிக்க சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே நயன்தாராவோட இந்த விஷயத்தை பார்த்தா ஆஹா நம்ம லேடி சூப்பர் ஸ்டாரா இப்படி அப்படின்லாம் சொல்ல தோணும். ஸோ இதெல்லாம் தான் நயன்தாரா பற்றின விஷயம். நாளைக்கு வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.